ஆ, ஆமா ருத்ரா, நீ வேலைக்கு போய் தான் ஆகணுங்கிற எந்த அவசியமும் இல்லை. மேபி போலீஸ் வேலை உனக்கு பேஷனா இருக்கலாம். அதனால நாங்க வேணான்னு சொல்ல முடியாது. அதுக்குன்னு இப்படி கல்யாணம் ஆன மறுநாளே போகணுமாமா? ஒரு ரெண்டு நாள் கழிச்சு போலாமேம்மா.
நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது மாமா. ஆனா இப்ப நான் அங்க போய் தான் ஆகணும். நேத்தே ஒரு முக்கியமான கேஸ் சம்பந்தமா எனக்கு ஃபோன் வந்தது. ஆனா என்னால போக முடியல. இன்னைக்கும் அதே மாதிரி என்னால அவாய்ட் பண்ண முடியாது.
என்ன ருத்ரா, இவ்ளோ தூரம் சொல்றோம், நீ புடிச்ச புடியா இருந்தா எப்படிமா? உங்களுக்கு அடுத்தடுத்து என்ன செய்யறதுன்னு தான் பேசிட்டு இருக்கோம். நீ என்னடானா இப்படி சொல்றியே?
ருத்ரா, அதான் அம்மா சொல்றாங்கல்ல, அட்லீஸ்ட் இன்னைக்கு ஒரு நாளாவது வீட்ல இருக்கலாம்ல.
வந்தனா, அடுத்து என்ன செய்யறதுன்னு கேட்டீங்கல்ல, இவங்க ரெண்டு பேர் கல்யாணத்தை தான் நம்மளால பார்க்க முடியல. அதுக்கு பதிலா ரெண்டு பேருக்கும் வீட்லயே வச்சு உறவுக்காரங்க செய்யற சீர்வரிசை மொய்யெல்லாம் கொடுத்து விட்டுறலாம். ஊர்ல இருந்து எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க.
நல்ல யோசனை தான், பண்ணலாம். ஆனா ருத்ரா தான் வீட்லயே இருக்க முடியாதுன்னு சொல்றாளே, என்ன பண்றது? எங்களுக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான் வச்சுக்க வேண்டியதுதான்.
ம் சரிங்க அத்தை, நான் இன்னைக்கு வேலைக்கு போகல.
அப்புறம் என்ன, உங்க மருமகளே சொல்லிருச்சு, கலக்கிருவோம்.
ம்.
ஆ, சரிங்க அத்தை, நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு ரெடி ஆயிட்டு வரேன்.
ஆ சரி.
Hello Sankarapandi sir.
Madam, என்ன மேடம் இப்படி பண்ணிட்டீங்க?
என்ன சொல்றீங்க சார்? நான் என்ன பண்ணேன்?
நேத்து பேசிட்டு இருக்கும்போதே எதுக்கு மேடம் போன் ஆஃப் பண்ணீங்க?
என்ன சொல்றீங்க சார்? நான் எப்போ உங்ககிட்ட பேசினேன்?